வந்து சேரம்மா.
தாயி பெரிய கலவன் பெற்ற மாதாவே இந்த வேளை வந்து காணம்மா, மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
வந்தே மலைய விட்டு எந்த வந்து சேரம்மா. வண்டி விட்டு அமகிழங்கியம் வராங்கமையில் வருமே.
வண்டி விட்டு கீழறங்கி வாராரே இருவருமே.
மன்னவரி தேவியுமாம் மங்கை நன்னா இருவருமே.
மன்னவாறு ரவியும்மா மங்கை வெண்ணா இருவருமா.
கொண்டவரி தேவியுமாம் கொம்பனையாம் இருவருமாம்.
கொண்டவரே ரவியும்மா குடிமகிழே
அப்ப மன்னவன் தேவி மங்கை வண்ணால் இருவர் ரெண்டு பேர்களும் தானே சாமி வண்டி விட்டு கீழே இறங்கி வராங்கோ.
ஆமாம்
அப்படி இருவர் ரெண்டு பேரும் வண்டி விட்டு இறங்கி வருகின்ற பொழுது, அடடா நம்ம தங்கச்சி இவ்வளவு காலங்களுக்கு பிற்பாடு நம்ம வீட்டுக்கு வாராங்களே, மாப்பிள்ளை வேற வாராங்களே, கல்யாணம் முடிச்சுட்டு போவீங்களே, நாம மாப்பிள்ளையும் தங்கச்சியும் கேவலப்படுத்தாட்டி விட்டுட்டோம்.
ஆமாம் ஆமாம். சரி. ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வருகின்ற பொழுது நாம் வரவேற்பு செய்யணும்.
சரி. ஆம்
அப்படி அண்ணன் தம்பி ஓடி ஓடியாந்த ஏனுங்க மாப்பிளே, ஏனுங்க தங்கச்சி, அம்மணி தங்கமே,
ஆ ஆமாம். அண்ணா.
தங்காமே
வாங்க வாங்க ரெண்டு பேரும் என்று வாங்க என்று சொல்லி வருஷ வச்சு தாளச்சா இருவாங்க என்று சொல்லி இன்பம் ஊரே.
ஆமாம். சரி. ஆமாம்.
மணியங்குறிச்சியிலே மணிக்குழந்தா கவுண்டர் மாலையிலே உன்னுடைய திருமணையும் தாமரக்க விளச்சி இருவர் ரெண்டு பேர்களையும் அப்ப வரவேற்பு செய்தா அமர வைக்கிறாங்க.
மாலையிலே ஆமா
ஆம்.
அப்போ சிவக்குழந்தாக்கி கவுண்டர் மனைவி
ஆ.
ஆஹா
மலைக்குழந்தாக்கி கவுண்டர் மனைவி ஓடி ஓடியாந்து அடடா தண்ணி விட கொடுக்கிறாங்க.
ஒடியாந்த கொடுத்தார்கள்.
அப்போ பிறந்தல வீட்டுல வந்து தாமரக்க விளச்சியா அவர்கள் தண்ணி குடிச்சு தாகவிடையாறுகிறாங்க, பாலை குடிச்சு பசியாறுகிறாங்க, ஏரம் குடிச்சு இழப்பாறுகிறாங்க.
ஆமா சரி. ஆஹா ஆமா ஆறுகிறார்கள். ஆமா
இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது ஆசாரம் சாவடிகளை யாவரும் அமர்ந்திருக்கிறாங்க.
சரி. ஆஹா
ஆம்.
அப்ப தாமரக்க வளர்ச்சி வாங்கி வந்த வரத்துல பிறந்த
ஆமா
சரி.
சாமி பெருமாளும் சபைக்கேத்த மைத்துனரும்
மைத்துனரும்.
மைத்துனரும்
தெய்யம் பெருமாளும் செவிக்கேத்த மைத்துனர் மைத்துனமார் ரெண்டு பேர் வராங்க, வந்து கையெடுத்து கும்பிடுகிறாங்க.
சரி. ஆம்.
சரி.
இப்படி எல்லாம் இருக்க அப்புறமுக மாப்பிள எல்லாம் நலம் தேரும்.
ஆஹா எல்லாம் நல்லா இருக்கிறவங்க.
எல்லாம் சமைக்கின்றானுங்க. அப்புறம் நாமெல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
எங்களுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க மாப்பிள,
ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
எல்லாம் அருமையா இருக்கிறோம், மிக்க சந்தோஷம் மாப்பிள.
பரவாயில்ல பரவாயில்ல.
அதுல வாருங்க, நாங்க என்னைக்குமே வடநாட்டுக்கு ஆறாளன் வரகண்ணா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பிறவருக்கு நீதி உள்ள காராசாமின்னு சொன்னா
சரிங்க.
அடடே, ஏனுங்க மச்சான்?
மாப்பிள, கல்ல வெட்டினாலும் சொல்லி வெட்டிடுவோம்,
ஆமா ஆமா ஆமா.
உண்மைதானுங்க.
மென்ன முழங்கிட்டு இருக்க மாட்டோம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாங்க, இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறவன சொன்னா மாப்பிள, இங்க உறந்தவ வாருங்க, சரியான கட்டிக்காரி.
ஆமா ஆமா. ஆமா ஆமா
காசி பொன்னாம்பலம் தேவரவாரம் தேவலோகத்துல போய் வரவா கேட்டு வந்த வாங்கி வந்த வளத்தின் பிரகாரம் மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாங்க. ஆமாம்.
ஆமா ஆமா
அதனால மாப்பிள எங்களுக்கு எல்லாம் வயசாகிட்டு இருக்குது,
ஆமா ஆமா.
ஆமாம்.
இல்ல முனியாட்டு இல்லை, முன்னையாட்டு இல்லைங்க மாப்பிள.
முன்ன யாட்டு இல்ல. சரி சரி.
அதனால ஏதோ வாருங்க, நம்மளுக்கும் பசங்களுக்கு கல்யாணமானது செய்து வச்சு
ஆ.
ஓஹோ ஓஹோ.
கண்குட பார்க்கணும், மாலை முடிச்சு வச்சு வனங்குட பார்த்துட்டா அப்புறம் நாம இருந்தா என்ன போனா என்னங்க மாப்பிள, கடமையே செய்யணும்னு போட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா. பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ.
அதனால வேணுங்க மாப்பிள, உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கிற வேற ஒண்ணுக்கு வரல.
பரவாயில்லைங்க. அப்படிங்களா? பரவாயில்ல. இன்னைக்கு வந்த சந்தோஷமா போச்சு. இவ்வளவு நாளைக்கு பிற்பாடு இன்னைக்கு பொண்ணு கேட்க வந்தேங்கன்னு சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
அதனால பொண்ணு தேவை. ஏன் தாமரை இந்த ஏமனி பெருமாயி
அண்ணன் ஏனுங்க சுவாமி?
என்னமா அந்த பொண்ணு வந்தா பொண்ணு கேட்க வந்திருக்கிறாங்க, என்ன
சுவாமி
பொண்ணு எங்க இருக்குது?
பண்ணலாம்?
ஏனுங்க சுவாமி, பெண் எங்க இருக்குதுங்க?
ஆமா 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 ஆமா
அன்னைக்கே தாமரை தான் வந்து புளி சமைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம கிட்ட தான் பொண்ணு, அவங்க கிட்ட தான் சொல்லிட்டோமே அன்னைக்கே.
ஆமா ஆமா ஆமா
என்னைக்கா இருந்தாலும் உன்னோட பெண்ணு இன்னைக்கே வேணா கூட்டிட்டு போன்னு நம்ம சொல்லிட்டோம்.
ஆமா
நம்ம கிட்ட கேட்டு அவங்க கூட்டிட்டு போறேங்கிறாங்க.
ஆமா ஆமா.
அவங்க கிட்ட தான் நீ எழுப்பணும்.
ஏனுங்க மாப்பிள, அதெல்லாம் அன்னைக்கே வந்துங்க தாமரை சம்மதம் பண்ணிட்டு போயிட்டா.
ஓ
அதனால நீங்க எப்ப வேணாலும் கல்யாணம் முடிச்சுக்கலாம்.
கல்யாணம் முடிச்சுக்கலாம், இருந்தாலும் பரவாயில்லைங்க மாப்பிள.
ஆமா ஆமாங்க.
ஏனங்க இதை கொஞ்சம் ரெடி விட மூத்தாள் போற போறக்கு சொன்ன அப்பளையாவது நீங்க கம்முனு கூப்பிட்டீங்க. ஆனா இந்த பெண்ணானது பாருங்க மாப்பிள,
சரி.
மாப்பிள.
எங்க கிட்ட என்ன இருக்குது?
ஆம்.
ஆமா.
ஆனா அன்னைக்கே ஒன்ன கொடுத்து புடிச்சு கொடுத்துட்டோம்,
ஆமாம்.
அன்னைக்கே ஒன்ன புடிச்சு கூட ஒப்படைச்சிட்டோம்.
ஒப்படைச்சிட்டோம்.
அதனால நீங்களே பார்த்து கல்யாணம் பண்ணா சரி, என்ன பண்ணாலும் சரிங்க மாப்பிள என்ன சொல்லி தகவலை சொன்னாங்க.
ஆமாம். சரி.
சொன்னார்கள்.
அப்படி தகவலை சொல்லுகின்ற பொழுது தாமரையானவர்கள் அன்னைக்கு பெண்ணை உரிச்சமைச்சிட்டு போயிருக்கிறவங்க இந்த பெண்கள் 22 பேர்களையும் நான் இப்ப உருவமா சமைக்கிறேன்
சரி. ஆமாம். சரி.
ஆமா.
என்று குடியனர தீர்த்தமானது கொண்டு வந்து
கொண்டு
ஆம்.
எங்கள் தாமரவத்தனியானவர்கள்
வந்து
சரி.
பத்தாம் அவரானால் பத்தனியாக நான் இருப்பது மெய்யானா
மெய்யா இருந்தால்.
ஐயானார்.
கல்லா சமைஞ்சவனை கருவா சமைகிறேன் என்று
ஆம்.
ஆஹா.
சொல்ல மாயவரை வேண்டி எங்க தாமரவத்தனி அப்போ
ஆமா.
சரி.
அள்ளி தீர்த்தமானதை போட்டாங்க.
போட்டார்.
அரங்கலியால் தாமரை எடுத்து தீர்த்தமானதை போட்டால் இளங்கொடியால் தாமரை.
ஆம். சரி.
தாமரை.
தாமரை.
அப்படி தீர்த்தமானது இருக்கின்ற பொழுது
ஆம்.
சரி.
கல்லா சமஞ்சாங்க முத்தாய் பவலாய் இரண்டு பெண்டுகளும்
சரி.
பெண்டுகளும்.
அப்ப உருவா சமஞ்சாங்க.
ஆம்.
உருமா சமஞ்சு அப்ப துள்ளிய மேல இருந்தார் துய்யாகேனா
சரி.
முத்தாயி பவளாயி இரண்டு பெண்களும் உருவா சமைஞ்ச அப்ப அத்த மாமன் அடிவணங்கி தின்னுறாங்க, நமஸ்கரிக்கிறாங்க.
ஆம். ஆமா. ஆ.
இப்படி நமஸ்காரம் எல்லாம் செய்துவிட்டு உரையாடுகின்ற பொழுது.
சரி.
ஏன் சாமி மழை வரதுனால வீட்டுக்கு போ.